பள்ளி மாணவர்களின் கல்வி உதவித்தொகைக்கான ஊரகத் திறனாய்வுத் தேர்வு வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், அந்த தேர்வு தற்போது பிப்ரவரி 8ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக ஊரகத் திறனாய்வுத் தேர்வு திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் இந்த திறனாய்வு தேர்வு எழுத தகுதி பெற்றவர்களாவர். இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா 50 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆண்டுக்கு ரூபாய் வீதம் 4 ஆண்டுகள் வழங்கப்படும். அதன்படி நடப்பாண்டுக்கான ஊரகத் திறனாய்வு தேர்வு கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்தேர்வு எழுத 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்தனர். இதற்கிடையே வடகிழக்கு பருவமழை தீவிரத்தால் மாநிலம் முழுவதும் டிசம்பர் 2வது வாரம் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் இத்தேர்வு பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஊரகத் திறனாய்வு தேர்வு மீண்டும் தள்ளி வைக்கப்படுவதாக தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து துறையின் இயக்குநர் லதா வெளியிட்ட அறிவிப்படி, தமிழகத்தில் சாரணர் இயக்குநரகத்தின் வைர விழா திருச்சியில் ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இதில் மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளதையொட்டி பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெறவிருந்த ஊரகத் திறனாய்வு தேர்வானது தள்ளி வைக்கப்படுகிறது. இந்த தேர்வு பிப்ரவரி 8ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. இது சார்ந்த கூடுதல் விவரங்களை www.tg.tn.gov.in என்ற இணையதளத்தில் அறியலாம். நன்றி. பள்ளி